ஹாய்ங்க, இந்த வீடியோவில் வந்து நம்ம அடை வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. அடை வைக்கிற முறை பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு முறையில் நம்ம அடை வைக்கலாம். ஒன்று வந்து கோழி கூட வச்சு வைக்கிறது, இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்குபேட்டர் மெத்தடு. நம்ம வந்து ஒரு பெருவிடை நாட்டுக்கோழி வந்து அடைக்கு விழுகலை, அதனால் நம்ம வந்து இன்குபேட்டர் மெத்தடில் வைக்க போகிறோம். இன்னொன்று வந்து நம்ம கோழி கூட அடை வைக்க போகிறோம். அதாவது கோழி மொட்டை வச்சதுலேருந்து நம்ம தினசரி அந்த முட்டையை எடுத்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவோம். அதாவது ஃப்ரீசரில் வைக்கக்கூடாதுங்க, ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. வச்சுட்டு என்றைக்கு கோழி வந்து நாங்கள் அடைக்கி வைக்கிறீங்களோ அந்த டைமில் வந்து நம்ம முட்டையை எடுத்து வெளியில் வச்சிடலாம். இப்போ நீங்கள் காலையில் அடை வைக்கிறீங்க அப்படின்னா முந்தின நாள் சாயந்தரம் முட்டையை எடுத்து வெளியில் வச்சுருங்க. ஈவினிங் வைக்கிற மாதிரி இருந்தால் அந்த அன்னைக்கு காலையில் எடுத்து முட்டையை வெளியில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அந்த முட்டையில் வந்து கெட்டு போனது இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். அதுக்காக நம்ம தண்ணியில் ஒவ்வொரு முட்டையாக விட்டு செக் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணிக்குள்ளே முட்டை போடும்போது முட்டை வந்து மெதுவாக நம்ம உள்ளே வைக்கலாம், இல்லைன்னா கிராக் ஆகிடும். உள்ளே வச்சதுக்கப்புறம் தண்ணியில் கீழே போய் இறங்கிருச்சுன்னா அது வந்து நல்ல முட்டைங்க. மேலே மிதந்துச்சுன்னா அது வந்து கெட்டுப்போன முட்டை. கெட்டுப்போன முட்டை எடுத்து நீங்கள் லைட்டாக காதுகிட்ட வச்சு ஆட்டினீங்கன்னா ஒரு மாதிரி உள்ள கலக்கலன்னு சவுண்டு கேட்கும். அது கேட்டுச்சுனாவே அந்த முட்டை வந்து கெட்டு போனதுங்க, அது பொரியாது. அடுத்ததாக இந்த முட்டைலாம் வந்து ஒரு சின்ன டவலில் தொடச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு தட்டை சட்டியோ இல்லை காரச்சட்டியோ அதில் வந்து நம்ம வந்து உங்களுக்கு கிடைக்கிற மணல் நான் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அந்த மணலில் கொஞ்சம் சளிச்ச மண்ணாக இருந்துட்டால் நல்லது. அதில் சின்ன சின்ன கல் பெருங்கல் எல்லாம் இருந்ததுன்னா பொறுக்கிடலாங்க. எதுக்காக அப்படின்னா ஏதாவது முட்டையில் பட்டு முட்டை வந்து வெடிப்பு வந்துடும். அதுக்காக தான் நம்ம வந்து அதை கொஞ்சம் லைட்டாக சளிச்ச மாதிரி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் இது கூட ஒரு 3 பொருள் வந்து வைக்க போகிறோம். மிளகாய், கறித்துண்டு, ஒரு இரும்புங்க. இதுக்கு வந்து ஒரு சாங்கிதம் இருக்குது. இது யாராவது தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இன்னொரு வீடியோவில் இது எதுக்காக வைக்கிறோன்னு சொல்லி சொல்கிறேன். நான் வந்து கூட கடுகு போடுவேன். எதுக்குன்னா முதல் முறை வைக்கும்போது ஏதோ கடுகு போடணும்னு சொன்னாங்க, அது எதுக்குன்னு தெரியல. வெச்ச மூட்டைலாம் பொரிஞ்சதுனால அது நான் வந்து அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து கோழி எடுத்து உள்ளே வச்சிட்டோம்னா அது வந்து அடைக்கி உட்காந்துக்கும். 21 நாளுங்க. 21 நாளுங்கிறது சரியாக கிடையாது. ஒரு 2 நாள் ஒரு நாள் வந்து எச்சாகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது பொரிஞ்சு வந்துடும். இதுதான் வந்து ஒரு பேசிக்காக நம்ம அடை வைக்கிற முறைங்க. நம்ம இந்த மாதிரி ஒரு சால்பரியில் இந்த அடை வச்சதுக்கப்புறம் எடுத்து உள்ளே வச்சுட்டு ஒரு தகரம் வச்சு நான் கேப்பை விட்டு மூடி வச்சிடலாம். எதுக்குன்னா எதுவும் வந்து எதுவும் வராமல் இருக்கும், அதனால தான். அடுத்ததாக இந்த கோழிக்கும் தனியாக அடை வச்சுட்டோம். இதுதான் சரியாக அடைக்கி உட்காரல, அதனால் இந்த மாதிரி வச்சுருக்கோம். இது வந்து இன்குபேட்டர் மெத்தடில் வச்சுருக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாங்க.